கடவுளே, என் பிள்ளைக்கு ஒரு பொண்ணு பார்க்கணும். எனக்கு அதே
Please move this side.
Sonia.
ஏய் சீக்கிரம் இந்த கத்தி வேணாம், அம்மா வேற கத்தி இருக்கு.
ம்.
ஓட்டி வேஸ்ட்.
திருப்பி டவுன்.
வெளியே போய் போட்டோ எடுக்கிறேன்.
ஃபோட்டோ இல்லை, video.
My dear son. இல்லை இல்லை, இப்படி வைக்க.
இது எங்க பர்த்டே?
ஆமாம்ல, இதை எடுத்துட்டியா ராஜா?
அத்தாச்சு அத்தாச்சு.
பையன் கையில் நெருப்பு போட்டுது. Happy birthday to
Happy birthday
Day to you, happy birthday to ma'am, happy birthday to அம்மா.
you, happy birthday to Karpagam, happy birthday to you. இது வேணுமா? ஏ
வேணாம், பாதியாக கட் பண்ண கொஞ்சமாக.
ஆ,
நிறைய வேணாம், கொஞ்சமாக கட் பண்ணுவாங்க.
சோனியா
ஒருத்தர் சாப்பிட மாட்டாங்க, வேஸ்ட் ஆகிடும்ல.
கட் பண்ணல சரியா.
வை
பண்ணிட்டேன் பண்ணிட்டேம்மா. இந்தப்பா. Happy birthday to me.
Happy birthday அம்மா.
Thank you my dear sir. சூப்பராக இருக்கு, எடுத்துக்கோ, நல்லா இருக்கு.
அப்படியே ஒரு ஃபோட்டோ ப்ளீஸ்.
ம், வாடி சொல்லலாம் என் புள்ள.
போதும்.
சுகன்வா
இதோ வந்து எனக்கு
வரட்ட வரட்ட, குழந்தை இருக்கட்டும், வா நீ வா.
போ, பொட்டு வச்சுக்கோ.
இந்த ஆப்புடி.
சரி,
ம்,
ஃபேஸை காமிக்கணும் வாங்கும்போது.
சுடுறது முக்கியமா வாங்குறது முக்கியம்?
ஹாப்பி பர்த்டே சித்தி.
ம், தேங்க்யூம்மா. ம், வை மறுபடியும்.
என்னது ரெண்டாவது வாட்டியா?
ம்
அங்கே வைக்கும்போது தான் ஃபோட்டோ எடுக்கல, நீ வைக்கும்போது எடுத்தாச்சு. அவங்க வைக்கும்போது தான்.
இப்ப எடுத்துட்டியா?
ம்
சுகன்யா வாயில் வைக்கும்போது தான் எடுக்கல, நீ தான் தலையை திருப்பி வச்சுக்கிட்டே அப்படியா?
ம்
ம் சரி, திரும்பி போ.
ம், இப்போ வா செல்லம், அங்கே தட்டம் அது மாதிரி எடுத்துக்கோ.
இன்னொரு வாட்டி, இன்னொரு வாட்டி. ஹாப்பி பர்த்டே அம்மா.
Thank you my dear son.
அவ்வளோதான்.
அப்போ இந்த youtube லாம் போட முடியாது.
ஏன்
ஆனால் விட மாட்டான்.
அதெல்லாம் அவன் தான் விடுற, குழந்தை விட மாட்டாங்க. திரும்ப
போட்டு வச்சுக்கோ.
திரும்ப திரும்ப. இங்கே பாருங்கள், எங்கள் வீட்டு செடியில் பூத்த மல்லிகை பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது. இதாங்க ராமேஸ்வரம் மல்லி. ஒரு முழம் 2 முழத்துக்கு மேலே பூத்துது. எங்கள் வீட்டில் இருக்கிற பூஜை ரூமில் இருக்கிற பூக்களும் இந்த கூந்தலில் இருக்கிற பூவும் சேர்ந்து தாங்க எங்கள் வீட்டு தோட்டத்தில் பூத்துது. இதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ பூக்கள். நான் இந்த வருஷ பிறப்புக்கு பூவே வாங்கலைங்க. உழைப்பு இருந்தால் ஊதியம் இருக்குன்றது இந்த பூக்கள் மூலியமாகவே நான் தெரிஞ்சுக்கிட்டேங்க. நீங்களும் இது மாதிரி பூத்தோட்டத்தில் செடிகளை வளர்த்து நீங்களும் சந்தோஷப்பட்டுக்கங்க. இனிய புத்தாண்டு, தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்ங்க. Thank you.
Now in India. Looks like a peanut, but inside, microneedles.
அது ஆஃப் பண்ணு.
ஐயோ, பொட்டு வந்துச்சு.
அதை தான் சொன்னேன், பொட்டே இல்லை. ஏய், கொஞ்சம் சின்னதெல்லாம் ரெட்டுலாம் இருக்குமேடி, அது மாதிரி வாங்கி வைக்க வேண்டியது தானே. ஹலோ வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கங்க. இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்ங்க. எடு எடு, அவளை எடு, சுகன்யா எடு. Sukanya happy new year.
ம்.
செமையா இருக்குது இந்த ட்ரெஸ். நானே கண்ணு வைக்கிறேன் சுகன்யா. எப்படி சுகன்யா சூப்பர் செலெக்ஷன் பண்ணியிருக்கேன்.
என்ன டைலாக் பேசுமா? எதுவுமே பேச.
என்ன என்ன பேசுறது?
டைலாக்ல அப்புறம் இந்த பூ.
ஏற்கனவே சொல்லிட்டேனே. ஆ சொல்கிறேன் சொல்கிறேன்.
ஆ. அந்த நைட்டில இருக்கிறத கட் பண்ணிட்டு இதை ஆட் பண்ணு.
இவ வந்து என்னோட சின்ன அக்கா பொண்ணுங்க. பர்த்டே கொண்டாடுறதுக்காக தாம்பரத்துலேருந்து வந்திருக்காங்க. இவங்க வந்து நைட்டியோட கேக் கட் பண்ணிட்டோன்னே இப்போ ட்ரெஸ் மாற்றிட்டு வந்து நின்று இருக்காங்க. இந்த பூக்களும் எங்கள் வீட்டு செடியில் புதுன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? ஆகையினால ஐயோ இருடா, எனக்கு மெயினாக இந்த வீடியோ காட்டுறது இந்த மல்லிகை பூக்களுக்காக தாங்க. ஏன்னு கேட்டால் இந்த சீசன் ரொம்ப வெயிலின் வாட்டம் அதிகமாக இருக்கிறதுனால மற்ற செடிகள்லாம் அப்படியே கருகிடுது. எங்களாலேயும் வெளியில் தலை காட்ட முடியல. ஆகையினால இந்த இப்படியெல்லாம் செடி வளர்க்க முடியுமா, இவ்வளோ பூக்கள் எடுக்க முடியுமான்னு உங்களுக்கு காட்டுறதுக்கு தான், என்னோட பெருமைக்காக சொல்லலைங்க. நிஜமாவே எனக்கு ரொம்ப சந்தோஷத்தில் தான் நான் இந்த இவங்க முகத்தை கூட காட்டாத ரொம்ப இந்த பூக்களையே காட்டுறேன்.
என்ன
இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இது நான் நினச்சது என்னோட கனவெல்லாம் இந்த நியூ இயருக்கு நினைவாயிடுச்சுங்க.
போதும் போதும்.
அதனால நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப நன்றிங்க. Thank you. மீண்டும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்ங்க. Okay, thank you Sukanya. <laughs> Bye.
3 நிமிஷம் தான் இருக்குது.
தலை திருப்ப மாட்டேன் வாங்க. அப்படியே திருப்பி எடு.
மூஞ்சியே காமிங்களே, திருப்பி எடுங்க.
இங்கே பாரு. அதை எடுக்க, நீ பூ பறிக்கிறது எடு, மூஞ்ச காட்ட தேவையில்ல. ஒரு செமையான பூ. ஏன் பெருசு பெருசாக எடு, குட்டி பூ எடுக்காத. அதை பாருங்க, இது மாதிரி இது மாதிரி எடு. அதை அப்படியே எடு, அந்த தலைமுடி எடுக்கா. அவன் அதெல்லாம் எடுக்க மாட்டான். தலைமுடி எடுறான் அவனுக்கு. அப்படியே பறிக்கிறது எடுறானே, பூ பறிக்கிறது. மூஞ்சி எடுக்காத, சைடில் இது ஏற்கனவே நோவுது.
என்னால் முடியல. சுகன்யா திரும்ப நான் அப்படி.
பறிக்கிற மாதிரி அப்படியே. இப்போ எவ்வளோ பூ அநியாயமாக இருக்கு அநியாயமா. அப்புறம் இரு இரு, நான் இந்த பூக்களை மொட்டு, அது காய் மொட்டு தெரியல, காய் மொட்டா இருக்கிறது. இங்கே பாருங்களேன், ராமேஸ்வரம் மல்லி மட்டும் எவ்வளோ பூக்கள் பாருங்களேன் தனியாக. இது மட்டும்தாங்க எவ்வளோ பூக்கள் பாருங்க.